It's about சினிமாவில் இந்த இப்படியெல்லாம் நேஷன் பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Jacqueline வந்து அழுதுருப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து ஏன் அழுதாங்க அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க் வந்து இருந்தது. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே வந்து எழுந்திருப்பாங்க. ஸோ எழுந்து அத்தனை பேருக்கும் வந்து குக் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ்மெண்ட் டீமில் இருக்கிற ஆறு பேர் தான் வந்து குக் பண்ணோம். அதில் ஆறு பேரில் வந்து சிவாக்கு, ஜெஃப்ரிக்கு இவங்கெல்லாம்க்கும் வந்து சமைக்க தெரியாது. ஸோ அதனால் Jacqueline, மேஜராக மஞ்சரி இவங்க ரெண்டு பேர் தான் வந்து சமைக்கிறாங்க. வர்ஷினி கூட வந்து அதில் இன்வால்வ் ஆகிறதில்ல. ஸோ அந்த ஒரு குக்கிங்கெல்லாம் வந்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க வந்து ஸ்டாஃப்ஸ் வந்து நின்றுட்டே இருக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதனால் காலையிலேருந்து வேலை பார்த்தனால அவங்களுக்கு வந்து பயங்கர டயர்டாக வந்து இருக்குது. ஸோ அதனால் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ஒரு ப்ராங்க், இந்த ஒரு சீக்ரெட் டாஸ்க் வந்து போயிட்டுருக்குல்ல, அந்த ஒரு சீக்ரெட் டாஸ்கில் வந்து எல்லாரும் சண்டை போட்டுட்ருக்காங்க. இவங்க ஒரு பக்கம் ராணாவை வந்து கன்சோல் பண்ணுறாங்க, Jacqueline எல்லாருமே கன்சோல் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் யாருமே அடங்குற மாதிரி இல்லை. ஏன்னா பிக் பாஸ் சொல்லிட்டாரு எந்த எக்ஸ்டென்ட் வேணால் போகலாம் அப்படின்னு சொல்லி, அதனால் எல்லாரும் கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பக்கம் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ Jacqueline வந்து இவன் உண்மையாக பண்ணுறானா இல்லை பர்சனலாக பண்ணுறானா, எனக்கு எதுவுமே தெரியல, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி ஜாக்லின்ட்ட வந்து அதாவது Soundariya வந்து ஸ்டாப் பண்ண சொல்கிறாங்க. Soundariyaவும் வந்து பயங்கரமாக கத்திட்டே இருக்காங்கல்ல அந்த ஒரு டாஸ்கில். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா Soundariya வந்து டக்குன்னு ஒரு வார்த்தையை விட்டுறாங்க. என்ன அப்படின்னா, என்ன உனக்கு பிரச்சனை, இப்போ காலையிலே எழுந்துட்ட இப்போது அதனால் உனக்கு வந்து இப்போது பிரச்சனை ஆயிடுச்சா அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு வந்து ஹர்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்ரூமில் போய் அழுதுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பாத்ரூம் கிட்டே போய் உட்காந்து கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க, வா வெளியே வா, சாரி தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறமா Jacqueline கூட உட்காந்து அவங்களும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டு பேருமே. ஸோ எதுக்காக அப்படின்னா, அப்போது வந்து Jacqueline சொன்னாங்க, ஸோ அவங்களுக்கு வந்து அந்த லேடிஸ் இஷ்யூ இருக்கிறனால, ப்ராப்ளம் இருக்கிறனால அந்த டைமில் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும், அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, காலையிலேருந்து அங்கே அவ்வளோ வேலை செய்கிறோம், அதை புரிஞ்சிக்க சொ சொல்ல ட்ரை பண்ணால் கூட அவன் வந்து நாமினேஷன் இழுக்கிறான், ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான், என்னால் முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து Jacqueline வந்து அழுதுக்கான ஒரு காரணம். ஸோ Soundariya வந்து அதுக்கப்புறம் சாரியும் கேட்டாங்க அதுக்கு. ஸோ நான் தெரியாமல் சொல்லிட்டேன், அதை யோசிக்காமல் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு இந்த ஒரு சீக்ரெட் டாஸ்க் எவ்வளோ தூரம் அவங்களுக்கு தெரியாமலே போக போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ ஸ்டாஃப்ஸ்க்கு யாருக்கும் தெரியாது, தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். ஸோ ஸ்டாஃப்ஸ்க்கு யாருக்குமே தெரியாது இது ஒரு சீக்ரெட் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் வந்து தெரியும். இது எப்போ ரிவீல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.